ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஓகே, சண்டே இன்னைக்கு லீவ் நாள். வீட்டில் ஸ்பெஷலாக எதுனா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை வெளியே ஹோட்டலில் போய் ஸ்பெஷலாக ஏதாவது ஃபுட்டு எடுத்து சாப்பிட போகிறீங்களா? இன்னைக்கு ஏதாச்சும் பார்ட்டி இருக்கா? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பார்ட்டி கீர்ட்டி ஏதாவது கொடுத்து ஃபுட்டை பற்றி ஒரு பெரிய மெனு கார்டு இருக்கா? ஏதாச்சும் நான்வெஜ்ஜா வெஜ்ஜா? நேற்று கார்த்திகை தீபம்ன்றதுனால நேற்று நான்வெஜ் செஞ்சுருக்க வாய்ப்பில்லை. இந்த 2 டேஸாகவே கார்த்திகை தீபம், அடுத்த நாளும் அந்த தீபத்துடைய மறுநாள் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சண்டேன்றதுனால நான்வெஜ் சாப்பிட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி உங்கள் மெனுவில் என்ன இருக்குது? யார் ட்ரீட் தரா? இல்லை நீங்கள் ட்ரீட் தரீங்களா? ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறீங்களா? இல்லை வீட்லேயே சாப்பிட போகிறீங்களா? என்ன சாப்பிட போகிறீங்க அப்படின்னு முடிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள். சண்டே ஆனாவே நமக்காக ஃபுட்டு ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணும், இல்லை செஞ்சு கொடுக்கணும்னு வீட்டில் இருக்கிறவங்க நினைப்பாங்க. இல்லைன்னா நம்ம ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும், வெளியே கூட்டு போய் ஹோட்டலில் வாங்கி கொடுப்போம். இது வழக்கமாக எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம். அந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் என்ன, இந்த சண்டே உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் ஃபுட்டில் அப்படின்றத பேசுவோம். நான்வெஜ்ஜில் என்ன ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? Hi, good morning. இது கொஞ்சம் hi brother, good morning, good morning. டெல்லியில இருந்து மோகன் வணக்கம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் பிரதர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம அந்த சண்டே ஸ்பெஷல் அப்படின்னா உண்மையிலேயே லீவ் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஒரு நாளில் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைப்போம். பட்டு சில பல காரணங்கள், அதுக்கு பட்ஜெட் வேணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே நாளைக்கு என்னன்ற கமிட்மெண்ட் யோசிப்போம். இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி தான் நம்ம அந்த சண்டேக்குள்ளேயே போகிறோம். ஹாய், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அண்ணா. ஐசக் உடம்பு சரியில்லை. ஐசக் பிரதர் என்னாச்சு? ஹெல்த் எதுனா இஷ்யூ ஆயிடுச்சா? ஓயாமல் உழைப்பவர் நீங்கள். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. உழைப்பு ஒரு முக்கிய பிரதானமான ஒரு வேலையாகவும், இயற்கையோடு ஒன்றி அந்த மரங்கள் செடிகள் எதாவது வளர்க்கணும் அப்படின்றது, மற்றவங்களும் வளர்க்கணும், வருங்கால சந்ததிக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய ஒரு நபர். என்ன ப்ராப்ளம் முடிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இது லைவ் முடிஞ்ச அப்புறம் கால் பண்ணுங்கள். Take care. எல்லாம் வல்ல இறைவன் உங்களை முழு அருளோடு பாதுகாப்பார். அதனால் கவலைப்படாதீங்க.
ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு பிரதர். பாய். பக்கத்து காரில் நீங்கள்லாம் சொல்லக்கூடியதுக்கு முன்னாடி நான் போட்டுறேன். ஆனால் நான் டிரைவ் பண்ணல பிரதர், ஒன்லி நான் சிட்டிங் தான், அவ்வளோதான். நான் டிரைவ் பண்ணுறது இல்லை, டிரைவ் பண்ணும்போது லைவ் பண்ணுறதும் இல்லை. முன்னாடி உட்காந்து போகிறது தான் லைவ் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இருக்கேன், ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காரு. சாப்பிட்டீங்களா? இல்லை பிரதர், இன்னும் சாப்பிடல பிரதர். காலையிலேயே கோயிலுக்கு கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு போய். ஸோ கடவுள்கிட்ட போய் விஷ் பண்ணிவிட்டு வரலான்றதுக்காக கிளம்பியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கால் பண்ணுங்க பிரதர். ஓகே, நீ கவலைப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவன் முருளாலையும் அருளையும் அள்ளி தருவார். நல்லவர்களுடைய அன்பும் ஆதரவும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு லைவ்ல நம்ம கேட்கறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபுட்டுன்றது இப்போ அதிக அளவில் நம்ம சாப்பாடு பிரியர் ஆயிட்டோம். அதுக்கு என்னன்னா தத்துவமாக பேசுகிறாங்க எல்லாரும். வாழ்றதே சாப்பிடதான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு காலத்தில் வந்து சாப்பிட்றது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது எப்படின்னா பசித்தா சாப்பிட்றது, ஹெல்த்தியாக சாப்பிட்றது போக இப்போ ஸ்டைலாக சாப்பிட்றது, தோணும் போது சாப்பிட்றது, பசிச்சா சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. எப்போ தோணுதோ அப்போ சாப்பிட்றது அப்படின்ற மாதிரிலாம் ஆகிப்போச்சு. அதில் வந்து ஹெல்த்து நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வருது. ஏன்னா நம்ம நாட்டுக்கேற்ற உணவு முறைகளோ அல்லது நம்ம உடலுக்கேற்ற உணவு முறைகளோ இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டோம். வந்து பலவித சித்திரவதை அனுபவித்து மறுபடியும் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு போயிட்டுருக்கோம். 10:30 ஆகுது போகுது. ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. நன்றி பிரதர், அக்கறையோடு சொன்ன உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. காலையிலேயே கிளம்பிட்டேன் பிரதர், அதனால இன்னும் சாப்பிடல. ஆன் the வே போகும்போது எதனா சாப்பிட்லான்ட்டு. நான் போயிட்டுருக்கிற ஹனுமந்தபுரம் வரைக்கும் போயிட்டுருக்கேன். அங்கே ஒரு மதுரை வீரர் டெம்பிள் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். இனிய அன்புள்ளங்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை இந்த லீவு நாளில் நம்ம என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா, ஏதாச்சும் வெளியே போவோம் அப்படின்னா அதுக்கு பிரதானமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது எங்கே போனாலுமே ஃபுட்டுன்ற ஒரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுக்கு நம்ம எக்ஸ்பென்சிவ் பண்ண வேண்டியிருக்கு. Sakthi, thank you, thank you. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்போ அந்த உணவுக்காக நம்ம கண்டிப்பாக வெளியே போனால் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ் தேவைப்படும். ஏன்னா இப்போல்லாம் இது போதும் இல்லை, 6 டிஷ்ஷு வாங்கிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 டேஸ்ட்டுக்காக விரும்பி சாப்பிட்றதுக்காக சாப்பிட்றோம். அப்போல்லாம் எப்படின்னா தோசையா இட்லியா பூரி பொங்கல்னா வயிறு நிறைய டேஸ்டியாக சாப்பிடுவோம். இப்போ ஒரு 4 வெரைட்டி ஃபுட்டு இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு வச்சுருவோம். அப்போ பட்ஜெட் அதிகமாகுது, ஆனால் அவ்வளோ நம்ம சாப்பிட்றது இல்லை.
இது வந்து நிதர்சன உண்மை, இப்போ இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த ட்ரீட்டுன்றது ரெண்டு விஷயமா மாறிச்சு. ஒன்று ஃபுட்டு, அது நல்ல விஷயம். அப்படி பார்க்க போனால் மது லிக்கர்னு போகாமல் ஃபுட்டுன்னு போகிறது எவ்வளோ பெட்டர். என்னை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ மேல்னு கூட சொல்லலாம். பட்டு ட்ரீட் அப்படின்னாவே அந்த லிக்கரில் போய் நிறைய எக்ஸ்பென்சிவ் பண்ணுறது தவறான விஷயங்கள். Like done done brother. இது இந்த பக்கம் ஏன் கொஞ்சம் பார்த்து படிக்க கஷ்டமாக இருக்குன்னா இந்த லைட்டிங் ப்ராப்ளம் இருக்குது. லைட்டிங்னா ரொம்ப டார்க்காக லைட் இருக்கிறதால லெட்டர்ஸ் கொஞ்சம் இதுவாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நிழலாக வந்தால் ஓரளவுக்கு தெரியும், ஆனால் நான் தெரிய மாட்டேனே. Super all your video sir, thank you, thank you brother. Lovely Robert brother, thank you, thank you. Poovai Rasan hi Anna, hi. Really are your Panama மட்டை? Yes, thank you brother. இன்னைக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய பட்ஜெட் என்ன. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பட்ஜெட் மாறும். ஆனால் பட்ஜெட்டே தெரியாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கடன் வாங்குகிறோம், அதனால தான் பல சிக்கல் வருது அப்படின்றத ஒரு காமெடியான சென்ஸோடு சொல்லியிருப்பேன். போய் பார்த்தீங்கன்னா தெரியும். makkalulagam யூடியூப் சேனலில் நேற்று அப்லோட் பண்ண வீடியோஸ் போய் பாருங்கள். நிறைய பேர் பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எல்லார் லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், உண்மையிலேயே இது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். நிறைய பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கும் நன்றி. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ என்னுடைய படங்கள் என்ன ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு 2-3 முக்கியமான ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ரிலீஸ்க்கு ஒரு 10-12 படங்கள் இருக்குது. எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல. அது கொஞ்சம் வருந்தத்தக்க விஷயமா தான் இருக்குது. நான் உங்கள் வீடியோவை தவறாமல் பார்த்து வருகிறேன். Smart person. Hi brother, thank you brother. குவைத்திலேருந்து நன்றி பிரதர், நன்றி brother. Cyan hi brother. அன்புள்ளவங்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு சண்டே. இப்போல்லாம் ஃப்ரைடே குவைத்தில் கூட ஃப்ரைடே மட்டும் தான் ஹாலிடேவா சண்டே விட்றாங்களா எனக்கு தெரியல. கல்ஃப் கண்ட்ரிலாம் மோஸ்ட்லி ஃப்ரைடே தான் லீவ் விடுவாங்க. அதுக்கப்புறம் சண்டேவும் கொண்டு வந்துட்டாங்கன்னாங்க. அது எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து இந்த ஃபுட்டை பற்றி பிரியருக்கு பேசும்போது நம்ம ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறோன்னா, இப்போது எல்லா நாள்லேயும் எல்லாம் கிடைக்கிறதால நம்ம எதை வேணாலும் எல்லா நாள்லேயும் எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்றோம். 12 மணிக்கு ஆர்டர் பண்ணால் கூட வருது, ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ஃபுட்டும் கிடைக்குது. அதனால் நம்ம எல்லாமே சாப்பிட்டு ஹெல்த்தை கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிக்கிறோமோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபுட்டை இந்த டைம் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபுட்டை இந்த அளவுக்கு மேலே எடுத்துக்கூடாது, இவ்வளோ கலோரிஸ் இருக்குது, இதுக்கு மேலே எடுத்துக்கூடாது அப்படிலாம் ஒரு வரமுறையோடு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம இப்போ அப்படியே மாறிட்டோம். இன்னொன்று, இப்போ டே நைட்டுன்றது 24 ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். 24x7 அப்படின்ற பழைய பல விஷயங்கள் இருக்கிறதால நம்ம 24 மணி நேரமும் ஒர்க் பண்ணுறதுனால தூக்கம் சரியா இல்லை. அந்த நேரத்தில் இந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டால் ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. லைக் போட்டேன். Thank you brother, மிக்க நன்றி. ராமன் பிரதர் நன்றி. மணிகண்டன் ஹாய் பிரதர், வணக்கம் பிரதர். அதனால் இந்த ஃபுட்டில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் பெட்டராக இருக்குமோ அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன இருக்கும் உடம்புல அது கான்சன்ட்ரேட் பண்ண. நான் வந்து அதிக அளவில் ஃபுட் பிரியர் கிடையாது. எப்படின்னா நான்வெஜ் இருந்தால் கூட ஒரு பீஸ் 2 பீஸ்க்கு மேலே சாப்பிட மாட்டேன். அது எவ்வளோ ஃபுட்டு வச்சாலும் சரி, ஒரு டிஷ் எடுத்துக்கிறேன்னா அவ்வளோதான். இன்னொன்று ஏதாவது சாப்பிட்ணுன்னா இன்னொரு டிஷ், அதுக்காக 10 டிஷ்ஷு தான் 10 எல்லாம் எடுத்துக்க மாட்டேன். அது சில பல இடங்களுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம வரோன்றதுக்காக நிறைய பண்ணி வைப்பாங்க. நான் முன்னாடியே சொல்லிவிடுவேன், தயவு செஞ்சு ஃபுட்டு மட்டும் ரெடி பண்ணாதீங்க அப்படின்னு. அவங்க அப்படி பண்ணி வச்சிட்டாங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் வரும். அப்படி சாப்பிடலன்னா என்ன ஆகும்னா, நல்லா நம்ம பண்ணல போல இருக்கு, அதனால தான் அவருக்கு பிடிக்கலன்னு அவங்களுக்குள்ள ஒரு மனசு கஷ்டம் வருதேன்றதுனால நான் என்ன பண்ணுவேன், இல்லைங்க எனக்கு இவ்வளோ வேண்டாம் அப்படின்னு. அதனால நான் வந்து ஃபுட்டு மிகப்பெரிய ஃபுட்டு பிரியர்லாம் கிடையாது. ஃபுட்டு சாப்பிடாமலாம் இல்லை, விரும்பிலாம் சாப்பிட்றது உண்டு. ஆனால் ரொம்ப பிரியமாக இது அது அது அப்படிலாம் நான் சாப்பிட்றதில்ல. 1 இல்லை 2 பீசஸ் தான். அதுவும் வந்து காடை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லா ஊர்லேயும் இப்போ கிடைக்கிது. அது 65 கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். அதுவும் அதுக்காக ஒரு காடை தான். இது அவ்வளோ விரும்பி சாப்பிட்றேன். 4 காடையெல்லாம் வச்சாலாம் சாப்பிட மாட்டேன், அது சாப்பிடுவேன். அதே மாதிரி மற்ற ஃபுட்டை விட எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன மெனு கார்டு கொடுத்துங்க யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சில ஃபுட்டு எனக்கு பிரியம்ன்றதுனால அதுக்காக ஓவராகவும் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பிரியாணி பிடிக்குன்றதுனால எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன்லாம் சொல்ல மாட்டேன். லெஃப்டில் வரலாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு நான்லாம் சாப்பிட மாட்டேன். அது என்னதான் எனக்கு பிடிச்ச ஃபுட்டாக இருந்தாலும் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். கொஞ்சம் மீன்ஸ் என் வயிறு நிறையறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே அதை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். எல்லாம் வயிறு நிறைய சாப்பிடுவேன்னுவாங்கல்ல, நான் வயிறு நிறைய சாப்பிட மாட்டேன். அதை இன்னும் கொஞ்சம் ஒரு 4 இட்லி வச்சுக்கிங்களேன் உதாரணத்துக்கு, நான் 3 இட்லியோடு நிறுத்திடுவேன், இல்லை 3.5 இட்லியோடு நிறுத்திடுவேன். எனக்கு தெரியும் 4 இட்லி சாப்பிட முடியும், ஆனாலும் நான் சாப்பிட மாட்டேன்.
இது என்ன ஹெல்த்துக்காகவா அப்படின்னா இல்லை, அப்படி சாப்பிட்டு பழகி போச்சு ஒன்று. இன்னொன்று நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியுது. ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டா தூக்கம் வந்துடும். அதே மாதிரி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய டாக்டர்ஸ் அட்வைஸ் இருக்குது. பட் அதை நான் ஸ்கிப் பண்ணிகிட்ருக்கேன். அதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றாங்க. மெமரி லாஸ் வரும், நிறைய இஷ்யூஸ் வரும்ன்றாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அதுக்காகவும் காலையில் ஏதாவது சாப்பிட்றணும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் முதலாளிகள் வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னும் குவைத்தில் அதிக குளிர் மற்றும் தூசு காற்று ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிறது. பிரதர், நீங்கள்லாம் வந்து தெய்வ பிறவி பிரதர். குடும்பத்துக்காகவும் குடும்ப நலனுக்காக உங்களை அர்ப்பணிச்சுட்டு வெளிநாட்டில் போய் இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே நீங்கள்லாம் ஒரு தெய்வ பிறவி. இதுவும் கடந்து போகும்ன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கஷ்டமெல்லாம் தீரும். நீங்கள் படுற கஷ்டங்கள், ஏன்னா அப்ராட் நான் நிறைய கண்ட்ரீஸ் போயிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் நீங்கள் தான், நாங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம் இங்கே, நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன் அப்படின்வாங்க. அப்போ கேட்கும்போது ஒரு பக்கம் நம்மளை பார்க்குறாங்கன்ற மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்களுடைய வலிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வலியெல்லாம் மறந்து ஒரே ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு என்னன்னு கேட்டால், ஏன் எப்படி வலியை மறக்க முடியுது அப்படின்ற கேள்விக்கு அவங்க கிட்ட இருக்கிற பதில், என் குடும்பம், என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய மனைவி குழந்தை, என்னுடைய தங்கை அக்கா தங்கை அப்படின்னு சில பொறுப்புகள் இருக்கு. அதை நினைக்கும் போது எங்களுக்கு இந்த வலி குறைந்துடும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே நீங்கள்லாம் சாக்ரிஃபைஸ் அப்படின்றதுக்கு உதாரணம். நீங்கள்லாம் தியாகம் செய்கிறாங்கன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தியாகம் செய்வதில் நீங்கள்லாம் ஒரு முதன்மையான மனிதர்கள். ஏன்னா ஒரு வாரம் 10 நாள் பிரிஞ்சிருந்தாவே, நமக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாவே ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் வருட கணக்கில் போய் இருக்கிறீங்கன்னா it's a great. உங்கள் அறிவுரை எனக்கு மிகவும் பிடிக்கும். உங்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை பிரதர், இது உண்மையிலே ஆத்மாத்மா சொல்லுவாங்க இல்லையா, மனதார சொல்லுகிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி இது மனசார தான் சொல்கிறேன் தவிர ஒரு வார்த்தைக்காகலாம் நான் சொல்லலை. ஏன்னா நான் அப்ராடு போயிருக்கும் போது எனக்கு நான் பார்த்த நபர்கள் எல்லாமே ஏர்போர்ட்ல இருந்து சிலர்லாம் ஏர்போர்ட்லாம் சார் ஊருக்கு வந்து பார்த்துட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்னுவாங்க. ஏன்னா நம்ம போகும்போது சிலர் கண்ட்ரிக்கு கிளம்பி போவாங்க, சில பேர் அங்கேருந்து கிளம்பி வரும்போது பார்ப்பாங்க. இந்த ரெண்டுமே பார்க்கும்போது இங்கேருந்து கிளம்பும்போது வந்தேன் சார், 1 மந்த் லீவில் வந்தேன் சார், முடிஞ்சுது போகிறேன்னும் போது ஒரு பெயினாக இருக்கும் அது. அதே மாதிரி அங்கேருந்து கிளம்புறவங்க நான் வீட்டுக்கு போகிறேன் சார், ஒரு ஹாப்பியாக வருவாங்க. அப்போ ஒரு ஆண்டு 2 வருஷம், 1 வருஷம் 2 வருஷம் அங்கே கஷ்டப்பட்டுட்டு என் தாய்நாட்டை பார்க்க போகிறேன், என் தாய் தந்தையரை பார்க்க, என் உறவுகளை பார்க்க போகிறேன்னும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பாரு அவங்க முகத்தில், அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த கண்ட்ரியில் நாங்கள் நிகழ்ச்சிக்கு தமிழ் பர்சன் தான் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவாங்க அப்ராடில். அது பாரதியார் தமிழ்ச்சங்கம், பாரதிதாசன் தமிழ்ச்சங்கம், திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம், கம்பர் தமிழ்ச்சங்கம் அப்படின்னு நிறைய தமிழ்ச்சங்கங்கள் அழைத்து போகும்போது அந்த அந்த ஒரு நாள் வந்து ஒரு திருவிழாவாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணும்போது திருவிழா மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டால் இங்கே போகி, பொங்கல், தீபாவளி அப்படி ஆகிய நல்ல நாட்களில் நம்ம குடும்பத்தோடு இணைந்திருக்க மாதிரி அந்த ஒரு நாள் அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து, அந்த தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சி அது தெரியும். அதே மாதிரி நம்ம நீ என்ன வேணா ப்ரோக்ராம் பண்ணு, நீ சிரிக்க வைக்க, நீ பாட வந்திருக்க, நீ ஆட வந்திருக்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீ என்ன வேணா பண்ணு, நீ சரியா பண்றியா இல்லைன்னு கூட செகண்டரி தான் உங்களுக்கு. தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, பார்த்தோம். அதாவது தன்னுடைய உறவை பார்த்தோம். அதே மாதிரி நிகழ்ச்சிக்கு முடிஞ்ச உடனே நம்மளை கட்டி அணைச்சிட்டு பண்ணுவாங்க. சார் நன்றி, நீங்கள் வேற லெவல் சார். அடுத்தவர்கள் வழியை நான் மட்டும் இல்லை பிரதர், எல்லாருக்குமே அடுத்தவங்க வழியை பற்றி தெரியும் பிரதர். உண்மையிலேயே நிறைய பேருக்கு தெரியும். நான் வெளிப்படுத்துகிறேன், அவங்க வெளிப்படுத்தலை, அவ்வளோதான் உண்மை. நான் தெரிஞ்ச பர்சன்றதுனால நான் சொல்லும் போது எல்லாருக்கும் தெரியுது. அந்த வழி மற்றவங்க தான் தெரியப்படுத்த முடியாது, அதுதான் உண்மை. எனிவே நீங்கள் சொன்னதுக்கு நன்றி குட்டி பிரதர், மிக்க நன்றி. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சிலர் மட்டும் அங்கத்து கார்டு இருக்குன்றதுனால அந்த நாள் அவங்களுக்கு லீவு நாளாக இருக்கும். அந்த ஃபங்க்ஷன் வச்சிருக்கிற அன்னைக்கு பாசிபிள் இருந்தால் லைவ்ல வீட்டில் பேசிட்டு நம்மகிட்ட பேசுவாங்க. நம்ம அவங்க நம்மளுடைய உறவுன்ற மாதிரி இங்கே வந்திருக்காங்க பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, வீட்டில் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம அவங்களுடைய உறவு மாதிரி காமிப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கோம், அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, அவங்க அப்ராட்ல இருக்காங்க. அவங்களும் தன்னுடைய குடும்பத்தோடு பேசுறதுக்கே ஒரு டைம் வேணும். அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கொடுப்பாங்க, லைவ்ல வந்திருக்காங்க இங்கே அப்படின்னுவாங்க. எனக்கு நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்தாலும் பாத்திர போகிறோம், ஆனாலும் வந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்தே இவரை பார்த்துருக்க மாட்டீங்க, நான் இங்கே வந்து இவரை பார்க்குறேன், ஒரு பெரிய மகிழ்ச்சி அவங்க முகத்தில் தெரியும். அதெல்லாம் நேரடியாக அனுபவித்தவன் நான். அந்த மகிழ்ச்சியெல்லாம் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டவன் நான். அந்த வகையில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் நினைக்கிறேன். அந்த அன்பு உள்ளங்கள், அந்த உண்மையான பிளஸ்ஸிங், அந்த உண்மையான அன்பு, பியூர்லி சொல்லுவாங்க இல்லையா, எந்த கலப்படம் இல்லாத அன்புன்னுவாங்க இல்லையா, அது அந்த இடத்துல பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு நெகிழ்வான நேரங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம அப்ராடு போனோம்னா அங்கே போகும்போது நமக்கு என்னென்னா, இந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தது அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள்னு அங்கே பார்க்கும்போது கட்டி அணைத்து பேசுகின்ற அந்த அன்பு பாசம் இது மாதிரி 10 மடங்கு அதிகமாக இருக்கும். அப்ராடில் போய் பார்த்தோன்னே, ரவி பிரதர் வணக்கம், ராஜா பிரதர் வணக்கம், ஹாய் பிரதர். அண்ணா எங்கே போயிட்டு இருக்கீங்க? டெம்பிள் போயிட்டு இருக்கேன் பிரதர். மதுரை வீரர் டெம்பிள் இங்கே இருக்குது. நம்ம கூடுவாஞ்சேரி தான் அப்புறம் இருக்குது. இது ஹனுமந்தபுரம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு 30 அடி மதுரை வீரரும் கருப்பண்ண சாமியாக இருப்பாங்க. என்னுடைய மகிழ்ச்சியாக இருந்தாலும் நான் இங்கே வருவேன், வருத்தம் இருந்தாலும் வருவேன். ஏதாவது வெளியே போகணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் நேராக இங்கே வந்து சரண்டர் அவங்கக்கிட்ட என்னுடைய ஆப்ளிகேஷன் இல்லை என்னுடைய மனசில் இருக்குது, நான் என்னை பார்த்துக்க, உன் பையன் என்னை பார்த்துக்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவேன். அதனால கிளம்பி வந்தேன் பிரதர். மழை பெய்கிறதா சென்னையில்? இல்லை பிரதர், நேற்றுலேருந்து மழை இல்லை பிரதர். முன்னது பெஞ்சது, நேற்றுலேருந்து மழை இல்லை பிரதர். மழை பெய்யும்னு சொன்னாங்க, ஆனால் பெய்யல பிரதர். எனிவே நம்ம ஃபுட்டில் ஆரம்பித்து சண்டேல ஆரம்பித்து அப்ராட் பிரதருக்காக அதை பேசி எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. நான் போயிட்டுருக்கிறது இது மாதிரி ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரி தெரியும், ஆனால் ரோடு இருக்குது. இதை பாருங்க, யாருன்னா அப்படி வரணும்னா இங்கே வாங்க. அகோர வீரபத்திரர் கோயில், வரலாறு சிறப்புமிக்க அந்த கோயிலும் இது பக்கத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் அகோர வீரபத்திரர் கோயில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இன்னும் இந்த பக்கம் ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு பெருமாள் டெம்பிள் இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் பெருமாள் எப்படியெல்லாம் இருக்காரோ, ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் எப்படி இருக்காரோ அது எல்லாமே ஒரே இடத்துல பார்த்துடலாம். இங்கே அது மாதிரி ஒரு கோயில் இருக்கு. நிறைய கமெண்ட் வருது. காலையில் சாப்பிடுங்கள், சாப்பிட்டீங்களா, நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நன்றி பிரதர். 100% உண்மை. உங்கள் அனுபவங்கள் எங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸ்மார்ட் பர்சன், நன்றி பிரதர். அண்ணா உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you Anna. Thank you Ramakrishnan brother, thank you brother. Jothi Josha வணக்கம். ராஜா வின்சென்ட் ஓகே ஓகே, நான் வந்து இருக்கேன் பிரதர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் மதுரை டிராவல்ஸ் வைத்துள்ளேன். ராஜா பிரதர், மதுரைக்கு வரும்போது உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம். யாழ் கபிலன், நல்லா இருக்கு, தூய தமிழில் பெயர்.
ஆகவே வந்துள்ளேன். ஓ, டூரில் இருந்த டிராவல்ஸ் நடத்துகிறத வந்திருக்கீங்களா? ஓகே. இந்த பேர் கேட்கும்போது இந்த திருவிளையாடலில் அருமையான பாடல். என் குரல் சரியாக இருக்காது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் அந்த பாட்டு நல்லாயிருக்கும். அது தான் உங்கள் பேர். யாழென்றும் சக க க ம ம ம ம பத நீ சரிகமப்பா சரிகமப்பா. யாழென்றும் குழல் என்றும் பலர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். அழியாத கலை என்று என்னை பாடுவார். அழியாத கலை என்று என்னை பாடுவார். என்னை அறியாமல் எதிர்ப்போர்கள் எழுந்தோடுவார். எழுந்தோடி தோடி எழுந்தோடி வருவாரன்றோ அப்படின்னு யாழ் என்று அந்த அந்த யாழ் பேர் கேட்டவுடனே எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு. பாடினது தப்பு தான். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப இந்த கட்ட குரலில் இந்த பாட்டை கேட்க பாலமுரளிகிருஷ்ணா ரொம்ப அருமையாக பாடியிருப்பார். இந்த குரலை கேட்டது கொஞ்சம் சித்திரவதையாக தான் இருக்கும், இருந்தாலும் மன்னிச்சிருங்க. அந்த பேரை பார்த்த உடனே எனக்கு பாடணும்னு தோணுச்சு. கண்டிப்பாக வாங்க பிரதர். ஆமாம் பிரதர், அங்கே வந்து நான் நம்ம டெம்பிள் சிட்டி இருக்கு இல்லையா ஹோட்டல், அதுடைய எம்டி நமக்கு நண்பர். அதனால் அங்கே வரும்போது மதுரைக்கு அங்கே தான் நான் ஸ்டே பண்ணுவேன். அது இருக்குது, ஒரு 8-10 ஹோட்டல்ஸ் இருக்குது. நான் இந்த பக்கம் இருக்கிற ட்ரீம்ஸில் தான் தங்கியிருப்பேன். அங்கே வந்தேன்னா அங்கே தான் தங்குவேன். பிரதர் உங்கள் குரல் என்ன நல்ல குரல் பிரதர். நீங்கள் வேற பேசுறதுனா கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம், பாட்டுக்கு நிச்சயமாக கஷ்டம் பிரதர். அதாவது நீங்கள் போடுற வீடியோ இப்போ நல்லாவே இல்லை. அப்படியா பிரதர்? அண்ணா நீங்கள் போடுற வீடியோ நல்லா இல்லையா? அப்படியா? நான் மாற்றிக்கிறேன் பிரதர். ஆனால் நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் பிரதர். உங்கள் நேமோடு நான் அதில் பார்க்குறேன் கபில் பிரதர். ஏன்னா மக்களுக்கு தேவையான, குடும்பத்திற்கு தேவையான விஷயந்தான் நேற்று போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. அதுக்கு நிறைய கமெண்ட் பாசிட்டிவாக வந்தது. நீங்களும் பார்த்துட்டு பாசிட்டிவாக ஆர் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். இது லைவா? எஸ் பிரதர், இது லைவ் தான் பிரதர். பிரதர் மதுரைக்கு ஒரு நாள் வாங்க. டெஃபினட்டாக வரேன் பிரதர். நான் இப்போ எந்த ஊர் வந்தாலும் ஒரு வீடியோ போட்டுருவேன். நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஆனால் ஒரு நாள் ஸ்டே பண்ணால் போட மாட்டேன். ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் மெசேஜ் போட்டுருவேன். போட்டுட்டு எங்கன்னா ஒரு இடத்துல, நான் தங்குற இடத்துக்கு வர சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்கே டிஸ்டர்ப் ஆகிடும்ன்றதுனால ஏதோ அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான இடம், மால் ஆர் பார்க்கு அப்படி எங்கன்னா மீட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேசி வருவோம். அதனால வரும்போது கண்டிப்பாக பேசுகிறேன். அண்ணா உங்கள் அண்ணா பணமட்டு சேனலில் அப்படியா? ரொம்ப நன்றி பிரதர். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது பிரதர்? இது வந்து எல்லாருக்குமே இருக்குது பிரதர். எல்லாருக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம் அப்படின்னு எல்லாமே இருக்குது. உடல் கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது. இதில் வந்து மீள்வதற்கு ஒரே வழி அல்லது சின்ன வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதில் மகிழ்ச்சியோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் பாட்டு கேட்கறது மகிழ்ச்சியா, படம் பார்க்கறது மகிழ்ச்சியா, காமெடி பார்க்கறது மகிழ்ச்சியா, கவிதை கேட்பது மகிழ்ச்சியா, கதை எழுதுவது மகிழ்ச்சியா, கதை படிப்பது மகிழ்ச்சியா, பாடல் எழுதுவது மகிழ்ச்சியா, உங்களுடைய கவனத்தை அதில் திசை திருப்பினால் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. நானும் இளைஞர்தான், ஆனால் குவைத்தில் தற்போது வேலை செய்து வருகிறேன். இந்தியா வந்தால் கட்டாயம் உங்களை சந்திக்கிறேன். வாங்க பிரதர், நிச்சயமாக பார்ப்போம் பிரதர். குவைத்துக்கு நான் 2 ட்ரிப்பு வந்திருக்கேன் brother. Bahrain, Kuwait, Dubai, Saudi, அந்த கல்ஃப் கண்ட்ரியில் நிறைய வந்திருக்கேன். ஏன்னு தெரில, கட்டாச்சே, யாரோ ஃபோன் பண்ணாங்க போல இருக்குது. சாரி, யாரோ ஃபோன் பண்ணதால கட்டாயிடுச்சு பிரதர், வேறு ஒன்றும் இல்லை. எனிவே கோயில்கிட்ட வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்ககிட்ட பார்த்ததில், உங்ககிட்ட பேசுனதில். என்றும் உங்கள் அன்பும் ஆதரவுடன் kothandan. அதுக்காக முடிச்சிடணும்னு நினைக்காதீங்க. அன்பு சொந்தங்கள் அனைவரும் எங்கெங்கு இருந்தாலும், எங்கேயோ இருந்தாலும் சரி, அங்கிருந்து நாம் பேசிக்கொள்வது, அங்கிருந்து அன்பை பரிமாறிக்கொள்வது என்பது நீடிக்கின்ற அன்பு. அந்த அன்பு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு பிரதர் சொன்னார், இப்போ வீடியோ சரியில்லை, எதை வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நல்லா இல்லாமல் இருந்திருக்கலாம், அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். ஏன்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் என்னை நான் மாற்றிக்கொள்வதற்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று போட்ட வீடியோவுக்கு மிகப்பெரிய கமெண்ட் வந்தது. நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, இப்போல்லாம் நீங்கள் கருத்து சொல்லலை அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னீங்கன்னா அது உண்மை. நடுவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா சொத்து மொத்தம் எனக்கு அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதில் கருத்தெல்லாம் இருக்காது, சும்மா காமெடி மட்டும் தான் இருக்கும். அதனால அதை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை. கருத்து ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி அண்மையில் நடந்த அம்பேத்கருடைய அந்த மேடையில் நடந்த விஷயமும் சரி, இசைவாணி அவர்கள் பாடிய பாடலை பற்றி போட்டதும் அது கருத்தை சொன்னேன். அந்த கருத்தெல்லாம் சொல்லாதீங்க, காமெடி சொல்லு அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த காமெடி பார்க்குறவங்களுக்கு கருத்து சொன்னால் பிடிக்க போகிறதில்ல, கருத்து சொன்னால் காமெடி பிடிக்கிறது இல்லை. ஆனால் கருத்தும் காமெடியும் சேர்ந்து நேற்று வீடியோ போட்டிருப்பேன். தயவு செஞ்சு makkalulagam YouTube channel, makkalulagam MAKKAL makkalulagam ULAGAM makkalulagam YouTube சேனலை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அங்கே வச்சிருக்கிற அந்த கோயில் தான் இப்போ நான் போக போகிறது. கருப்பண்ணசாமியும் மதுரை வீரரும் ஒரு 25 அடியிலேருந்து 30 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கோவில் அது. இங்கேருந்து தெரியுதுங்களா? அந்த கோயில் தான் நான் போக போகிறேன். இது வந்து ஹனுமந்தபுரத்தில் இருக்குது, கூடுவாஞ்சேரி தாண்டி. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அகோர வீரபத்ரர் டெம்பிள்.
அகோர வீரபத்திர கோயில் வரலாறு சிறப்புமிக்க கோயில். அந்த கோயிலுக்கும் இங்கே வந்தீங்கன்னா பார்த்துடலாம். இது வந்து மதுரை வீரர் டெம்பிள் அண்டு கருப்பண்ணசாமி டெம்பிள். இங்கே நிறைய குலதெய்வங்கள் வணங்குறவங்க வர கோவில் இது. நிறைய குலதெய்வங்களுடைய வழிபாடு தலமாக இருக்குது இது. ரைட் ஏறி போகலாம் நீங்கள். செடி தானே, கொஞ்சம் லைட்டாக போனேன். வேறு ஏன்னா ஆட்டோ எடுக்க சொல்ல முடியாது அவங்களால. நான் லைவ் கட் பண்ணுறதால உங்களுக்கு இது வரைக்கும் காமிச்சிட்டு நான் போகலாம். இந்த பைக் எடுத்தால் தான் பரவாயில்ல, இப்போதைக்கு ஓரமாக விட்டுருங்க, அப்புறம் பைக் எடுத்தோன்னா பண்ணிக்கலாம்.
திருப்பணும் வண்டியை.
அதான் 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 அவங்க பைக் எடுத்த பரவாயில்ல. Okay right, thank you
திருப்பி போடணும்.
friends. Live போட்டது கட் பண்ண போகிறேன். இந்த டெம்பிள் தான் நான் சொன்னது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். எனியாவ் மதுரை வீரர் கருப்பண்ணசாமி. இங்கே நிறைய குலதெய்வங்கள் வழிபாடு இருக்கு. நான் எப்பயுமே வரேன்னு சொல்கிறேன் இல்லையா, மனசு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, மன வருத்தம் இருந்தாலும் சரி, அல்லது எதனா வணக்கம்பா இங்கே வந்து போயிடுவேன். அது வழக்கமாக வர கோயில். எனிவே இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிக்க, அனந்தபுரத்தில் இருக்குது, செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அகோர வீரபத்திர கோயில் இருக்குது, வரலாறு சிறப்புமிக்க கோயில் இருக்குது. வணக்கண்ணே. அதனால் வரவங்க அதுக்கு வாங்க. Thank you so much. நான் சாமி கும்பிட போகிறேன். Thank you, thank you brothers, sister, friends எல்லாருக்கும் வணக்கம். சாமி கும்பிட்டு மறுபடியும் லைவ் வரேன். Bye, take care.